அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நாம் பார்க்க போகிறது ஏலக்காய் பரிகாரம். இந்த பதிவை நமக்காக கொடுத்திருக்கிறது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, arulvakku amma என்று மக்களால் அழைக்கப்படும் காளிமாதாஜி அம்மா அவர்கள். அருள்வாக்கு அம்மா நிறைய யாகங்கள், ஹோமங்கள், வேள்விகள் தொடர்ந்து செஞ்சுட்டு வராங்க. எந்த மாதிரியான பிரச்சனைகளாக இருந்தாலும் நீங்கள் அருள்வாக்கு கேட்டு அதன் மூலம் உங்களுடைய பிரச்சனைகளுக்கான தீர்வு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மை. வியாழன் மற்றும் ஞாயிற்றுக்கிழமையில் மறைமலை நகரில் உள்ள தான்தோன்றி சாய்பாபா ஆலயம் புவனேஸ்வரி கஷேத்திரத்தில் அருள்வாக்கு பார்க்கப்படுகிறது. அம்மா கூறும் அருள்வாக்கு மிகவும் உன்னதமானது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் அருள்வாக்கு பார்த்து பயன்பெற்றுட்டு இருக்காங்க. அந்த வகையில் நீங்களும் நேரில் வந்து அல்லது ஆன்லைன் மூலமாகவும் அருள்வாக்கு பார்த்து உங்களுடைய பிரச்சனைகளை தீர்த்துக்கலாம். இப்போ நான் ஏலக்காய் பரிகாரத்தை பற்றி சொல்ல போகிறேன் அப்படின்னு சொன்னேன் இல்லையா? பொதுமக்களின் நலனுக்காக நம்ம காளிமாதாஜி அம்மா அவர்கள் இந்த பதிவை நமக்காக எழுதி கொடுத்துருக்காங்க. அதை தான் உங்களுக்காக நான் இப்போ சொல்கிறேன். தாந்திரீகத்தில் பெருமளவு பயன்படுத்தப்படும் ஒரு முக்கிய பொருள் தான் ஏலக்காய். இது பண வசியம் செய்யறதுக்கு அதிக அளவில் பயன்படுத்தப்படுகிறது. ஏலக்காய் இருக்கும் இடங்களில் பண வரத்துக்கு குறைவிருக்காது என்கிற ஒரு நம்பிக்கை இருக்கு இல்லையா? அந்த வகையில் ஏலக்காய் வைத்து பண வசியத்தை எப்படி தீர்ப்பது, பண பிரச்சனையை எப்படி தீர்ப்பது, பண வசியத்தை எப்படி உண்டாக்குவது அப்படிங்கிறத தான் நாம் பார்க்க போகிறோம். ஏலக்காய் அப்படிங்கிறது மகாலட்சுமியின் அம்சமாக விளங்குகிறது. மகாலட்சுமியை ஈர்க்கக்கூடிய சக்தி இந்த ஏலக்காய்க்கு உண்டு அப்படின்னே சொல்லலாம். முக்கிய விசேஷ நாட்களில் வட மாநிலங்களில் பெருமளவில் ஏலக்காய் பயன்படுத்தப்படுகிறது. ஏலக்காய் ஒரு நறுமண பொருளாக மட்டுமல்லாமல் தெய்வீக பொருளாகவும் விளங்குகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. விசேஷமான கோவில்களில் எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா ஏலக்காய் தீர்த்தம், ஏலக்காய் மாலை இதெல்லாம் பயன்படுத்துவாங்க. ஏலக்காய் சிறந்த மூலிகை அப்படின்னு அருள்வாக்கம்மா நமக்காக சொல்லியிருக்காங்க. நறுமண பொருளாக மட்டும் இல்லாமல் மருத்துவ பண்புகளை கொண்ட பொருளாகவும் ஏலக்காய் விளங்குவதால் ஆன்மீகத்திற்கும் சரி மருத்துவத்திற்கும் சரி இந்த ஏலக்காய் உடல் நோயை தீர்க்கும் மருந்தாகவும் மன நோயை போக்கும் மருந்தாகவும் விளங்குகிறது. இப்போ நாம் இந்த பரிகாரத்துக்கு 12 ஏலக்காயை எடுத்துக்கணும். அதோட சிறிதளவு பச்சை கற்பூரத்தையும் நல்லா நொறுக்கி சேர்த்துக்கோங்க. இதை ஒரு மஞ்சள் துணியில் முடிச்சு மாதிரி செய்து மஞ்சள் நூலால் நிலைவாசல்ல கட்டி தொங்க விடணும்.
இந்த மாதிரி கட்டி தொங்க விடும் பொழுது ஏதோ ஒரு சந்தர்ப்ப காரணமாக துரதிர்ஷ்டவசமாக நமக்கு வராமல் இருந்த அதிர்ஷ்டம், நமக்கு வராமல் இருந்த செல்வம், நமக்கு வராமல் இருந்த பண வரவு, இது எல்லாமே தங்கு தடையின்றி நம் வீட்டு வாசல் தேடி வரும். அந்த ஏலக்காயும் பச்சை கற்பூரமும் இணைந்த அந்த நறுமணமானது நம் இல்லம் முழுவதும் வீசி, வாசல் வழியாக வந்து நம் இல்லம் முழுவதும் வீசும் பொழுது வீட்டில் வந்து ஒரு நல்ல வைப்ரேஷன் இருக்கும். இதே மாதிரி இந்த ஏலக்காயை நம்மளோட மணி பர்ஸில் வச்சுக்கலாம், ஹேண்ட்பேக்கில் வச்சுக்கலாம், ஆண்களாக இருந்தால் அவங்களுடைய பர்ஸில் கூட வச்சுக்கலாம். இந்த மாதிரி பணம் இருக்கக்கூடிய இடங்களில் எல்லாம் ஏலக்காயும் பச்சை கற்பூரமும் நாம் சேர்த்து வைக்கும் பொழுது தன ஆகர்ஷணம் உண்டாகும். அதே மாதிரி ஏலக்காயோட சிறிதளவு சர்க்கரை அல்லது கற்கண்டு சேர்த்து நம்ம வாயில போட்டு அடிக்கடி மென்னுக்கிட்டே வரோம் அப்படின்னாலும் நமக்கு ஒரு நல்ல வைப்ரேஷன் கிடைக்கும். நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய தரித்திரம் நீங்கி கைராசிக்காரர்களாக மாறக்கூடிய அளவுக்கு இது ஒரு வசியத்தை உண்டாக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த ஏலக்காய் இருக்கக்கூடிய இடத்துல கைராசி, முகராசி, வசியம், வெற்றி இது அனைத்துமே குவியும் அப்படின்னு நமக்காக நம்ம அருள்வாக்கு அம்மா சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி ஏலக்காய் பரிகாரத்தை செஞ்சு உங்கள் வாழ்க்கையில் வளம் பெற்று நலம் பெறுங்க. நன்றி, வணக்கம்.